ஒரு 10 நிமிடங்கள் பொறுத்து உடனடியாக என்னோட தொடர்புக்கு வந்தார் அவர். மலேசியாவிலிருந்து அப்பதான் வந்து மெட்ரோ ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதை வந்து சுவாதி நட்சத்திரம் அன்று அடுத்த மாதம் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அந்த இடத்தில் ஒரு ஆச்சரியத்தக்க நிகழ்வு ஒன்று அரங்கேறும். தொடர்ந்து சேவை செய்திருப்பதின் பலனாக rayaru அவர் வீட்டுக்கு வந்துட்டாரு. அவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரணும் அப்படின்றதுக்காக அவனுக்கு தம்முடைய அருளை வழங்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாருன்னா இதெல்லாம் வந்து திட்டமிட்டா கூட இந்த மாதிரி பண்ண முடியாது சார். அந்த 50,000 ரூபாய் ஒரு கோயிலுக்கு அன்னதானத்துக்கு அவர் கொடுத்துட்டார் சார். நான் இங்க இருக்கிறேன் இருக்கிறேன் என்று 2 முறை அந்த இடத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்தினார். இப்போ அவர் அங்கே உட்கார்ந்ததோடு மட்டும் இல்லாம நேற்றைக்கு அவரை வீடியோ எடுக்கும்போது அவர் வந்து ஒரு தகவலை சொல்றார். ஜெகத்குருவே சரணம். ஒரு ஃபோன் வருதுங்க. சார் நான் பேசுகிறேன். சுதாகர் சார், என்ன வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறேன். ஆ போயிட்டோம் சார் அப்படின்றாரு. ஆ தனிவேல் ட்ராப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறேன். அவரை ட்ராப் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு ஒரு தகவலை சொல்கிறார் நமக்கு. சார் அப்புறம் வந்து அப்படின்றாரு. சொல்லுங்கள் சார், என்ன சார் அப்படின்னு கேட்கும்போது, சார் அந்த 50,000 ரூபாய் ஒரு கோயிலுக்கு அன்னதானத்துக்கு அவர் கொடுத்துட்டார் சார் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு நான் கேட்குறேன். ஆமாம் சார், ஒரு கோயிலுக்கு அன்னதானத்துக்கு அப்படியே கொடுத்துட்டார் சார் அவர் அந்த பணத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி, அன்னதானத்துக்கு கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் இவர் இந்த 50,000 என்னங்க இது அப்படின்னு அவர் ஏதோ அவருக்கு ஏதோ ஒரு நல்லது பண்ணுற மாதிரி தானே இருக்கும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இந்த மாதிரி நேரத்தில் ஒரு பகவானுடைய அருள் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். அவர் 50,000 ரூபா அன்னதானத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்றீங்களே, சரி ஓகே, எல்லாம் வந்து கடவுளுடைய அருள் அவருடைய ஆசிகள், அதை மீறி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இது என்ன இந்த 50,000 அப்படின்னு கேட்டால், இந்த 50,000 ரூபாய் அப்படின்றத அன்னதானத்திற்கு கொடுத்தவர் யாருன்னா கடந்த பதிவில் உங்களோட பேசின திரு தணிகவேல் அவர்கள். பார்த்துருப்பீங்க லாஸ்ட் பதிவை. இது எப்படி அந்த 50,000 ரூபாய் அவர் ஒரு அன்னதானத்துக்கு கொடுத்தார்? அவருக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சன்மானத்தை அவருடைய சூழ்நிலையையும் பொருட்படுத்தாமல் இது ஒரு பகவான் சேவையாக இருக்கணும், ஒரு அம்பாள் சேவையாக இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு தொடர்ந்து மக்களுக்காக அன்னதானத்தை அளித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆலயத்திற்கு அந்த 50,000 ரூபாயை வீட்டிற்கு கூட சென்று சேரவில்லை. அதற்கு முன்னால அந்த கோயிலுக்கு அவருடைய அந்த பணத்தை கொடுத்துட்டார். சரி, இந்த 50,000 ரூபாய் எப்படி அவருக்கு வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அரக்கோணம் கும்பாபிஷேகம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நம்ம பழைய ஸ்டோரிலாம் இருக்கு. பெண்ணாகரத்திலிருந்து ஒரு பிருந்தாவனம் இருந்தது. அந்த பிருந்தாவனத்தை கொண்டு வந்து அரக்கோணத்தில் நாம் வந்து பிரதிஷ்டாபனம் செய்து கும்பாபிஷேகம் அந்த இடத்துல பண்ணாங்க, அகில உலக sri raghavendra பக்தி இயக்கத்தின் சார்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவான பல பதிவுகள் நாம் வந்து போட்டிருக்கோம். இந்த கும்பாபிஷேகம் வைபவம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஐடார்க் தெரியும் இல்லையா, International Divine Association for Raghavendrar Consciousness, அகில உலக sri raghavendra பக்தி இயக்கம், அதனுடைய தலைவர் மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய திரு முனியாண்டி சுப்பையா அண்ணன் சார் அவர்கள், அவங்க என்ன சொன்னாங்க, சரவணன், இந்த கும்பாபிஷேகம் நடக்கும்போது ஒரு புத்தகம் ஒன்று வெளியிடணும். அந்த இடத்துல எப்படிலாம் வந்து ராகவேந்திரருடைய மகிமை இருக்கு, gururajar எப்படி அனுகிரகம் பண்றார், எப்படி இந்த rayaruடைய அந்த பிருந்தாவனம் பெண்ணாகரத்திலிருந்து கொண்டு வந்து இந்த இடத்துக்கு எடுத்து வரப்பட்டது அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலா எழுதணும், யாருன்னா எழுதுவாங்களா அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டார். நான் உடனே வந்து திரு தணிகவேல் சார் அவர்களை வந்து அவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணேன். சார், தணிகவேல் வந்து ரொம்ப பிரமாதமாக எழுதுவார் போது சரி எழுதட்டும் அப்படின்னாரு. அவரும் ரொம்ப அற்புதமாக பிரமாதமாக அந்த நூலை எழுதினார், gururajar vijayam அப்படிங்கிற தலைப்புல. அந்த புத்தகமானது கும்பாபிஷேகத்தில், அரக்கோணம் கும்பாபிஷேகத்தில் வெளியிடப்பட்டது. ரொம்ப அற்புதமாக வெளியிடப்பட்டது. நிறைய பேர் வாங்கினாங்க, படித்தார்கள். ரொம்ப அற்புதமாக இருந்தது அந்த புத்தகம். அந்த புத்தகம் எழுதியமைக்கு ஒரு சன்மானமாக திரு முனியாண்டி சுப்பையா அண்ணன் அவர்கள் சார் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டா, ஒரு 50,000 ரூபாயை அவருக்கு வந்து தவயோகராயருக்கு முன்னாடி, பிருந்தாவனத்துக்கு முன்னாடி அரக்கோணத்துல அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். இதுதான் அந்த 50,000 ரூபாய். ஆனா தணிகவேல் அவர்கள் இருக்கின்ற சூழ்நிலை என்னவென்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் வெளியில தெரியாது. அது இறைவனாக குருவாக பார்த்து திரு முனியாண்டி சுப்பையா அண்ணன் சார் அவர்கள் மூலமாக அவர்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டது. ஆனா அந்த பணத்தை அவர் வந்து அவர் இருக்கக்கூடிய சூழ்நிலை பற்றி கூட அறியாமல், அதை பெரிய பொருட்படுத்தாமல் அதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு அன்னதானத்திற்கு இந்த பணமானது பயன்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில், உயர்ந்த எண்ணத்தில் ஒரு பகவத் சேவையாக அதை வந்து அந்த அன்னதானத்திற்கு கொடுத்தார். அந்த மாதிரியான ஒரு நல்ல உள்ளம் படைத்தவர் தான் திரு தணிகவேல் அவர்கள். நிச்சயமாக இதை ஏன் சொல்றேன்னா, ஒரு மனிதருடைய சுபாவம் அப்படிங்கிறது ஒரு குணநலனை வைத்து கண்டிப்பா நம்ம வந்து எந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து அவங்கள வந்து ஒரு கெஸ் பண்ணிட முடியும். இந்த வீடியோ, கடந்த வீடியோ நீங்க யாருன்னா பார்க்கலன்னா கண்டிப்பா பாருங்க. லாஸ்ட் வீடியோவும் பாருங்க, அதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோவும் பாருங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் போன வீடியோ. அந்த ரெண்டு வீடியோலையும் அவரை பற்றி தெரியாத சங்கதிகள், அவருடைய உள்ளுணர்வு, அவர் எந்த மாதிரி இந்த உலகத்தை, இந்த தன்னுடைய தனிப்பட்ட வாழ்வினை எதிர்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத தெரியாத புரியாத பல விஷயங்களை அவர் அந்த இடத்துல சொல்லியிருப்பார். ராயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணாரு, rayaruக்கு புக் எழுதினாரு, குருராஜருக்கு ஒரு புத்தகம் சமர்ப்பணம் செய்திருக்கார். அவர் ஒரு எழுத்தாளர், mantralayத்திற்கு ஒவ்வொரு வருடமும் சென்று வருவார், சேவைகளுக்கு சென்று வருவார். இப்படியெல்லாம் சென்றால் கூட அவருக்கு இருக்கின்ற அந்த உடல் உபாதை அப்படிங்கிறது படிப்படியாக படிப்படியாக மாறி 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 வெவ்வேறு ரூபத்தில் வந்து அவரை ஆட்கொண்டிருந்தாலும் அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் குருராஜரை பிரார்த்தனை ஒன்றே தன்னுடைய நித்திய மனதின் சேவையாக நினைத்து தொடர்ந்து சேவை செய்திருப்பதின் பலனாக rayaru அவர் வீட்டுக்கு வந்துட்டாரு. அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு பிளான் திட்டமிட்டால் கூட இந்த மாதிரிலாம் நடத்த முடியாதுங்க.
gururajar ஒருத்தரால மட்டும்தான் இந்த மாதிரி கைங்கரியங்களை, அவருக்கு கைங்கரியங்கள் செய்ய வேண்டும் ஒரு பக்தன் என்று அவர் நினைத்து விட்டால் அவனுக்கு தம்முடைய அருளை வழங்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டாருன்னா எப்படியாவது அந்த கூட்டி கழிச்சு பாருங்க கணக்கு சரியா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஸ்கெட்ச் பண்ணி கொண்டு வந்து அவருக்கு கொடுத்து விடுவார். அவரிடமிருந்து அதற்குண்டான பணிகளை பெற்று விடுவார். தணிகைவேல் வீட்டிற்கு சிலை வந்தது. அந்த சிலை அவர் வீட்டுக்கு வருவதற்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்களுக்கு முன்னாலேயே மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்ல திரு மாதவன், கல்லூரியில் படிக்கக்கூடிய மாதவன் என்கிட்ட வந்து, நான் மலேசியாவிலிருந்து அப்பதான் வந்து மெட்ரோ ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப மாதவன் என்கிட்ட வந்து, சார் நான் உங்களோட யூடியூப் பார்ப்பேன், எங்க பாட்டிலாம் பக்தர் சார், தொடர்ந்து நாங்கெல்லாம் பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு ஒரு சின்ன அறிமுகத்துடன் அறிமுகமாகி, அதுக்கப்புறம் இடையில ஒரு முறை மட்டும் பேசி ஒரு 3 வருடம் கழித்து என்கிட்ட அவர் கால் பண்றாரு. சார் பாட்டி இல்லை சார், பாட்டி தவறிட்டாங்க, அவர்கள் நிச்சயம் வச்சு பூஜை பண்ணி கொண்டிருந்த ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த சிலாரூபம் வீட்டில் இருக்கு, அதுக்கு பூஜை பண்றதுக்கு யாரும் இல்லை சார், பூஜை பண்ண முடியல, எல்லாரும் ஒவ்வொரு பணியில இருக்கோம், அவரை எங்கேயாவது வந்து ஒரு நல்ல இடத்தில் கொண்டு அவரை அனுப்பி வைக்கணும் சார், அதுக்கு நீங்க உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் இரவு 8 மணிக்கு என்கிட்ட பேசுறாருங்க. அவரு ஸ்கிரிப்ட் எப்படி வருது பாருங்க. பகவானுடைய gururajarுடைய அந்த அருட்கடாட்சம், அந்த வழி நடத்தல் வழிகாட்டல் எப்படி நடக்குது பாருங்க. 8 மணிக்கு அவர் பேசுறாரு. 8 மணிக்கு பேசிட்டு நானும் வந்து பாக்குறேங்க, ட்ரை பண்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுடுறோம். இரவு வந்து ஒரு 1 மணி வாக்கிலே திரு தணிகைவேல் அவர்களும் அவருடைய நண்பர் திரு சுதாகர் அவர்களும் எனக்கு ஃபோன் பண்றாங்க. அந்த நடுநசி நேரத்தெல்லாம் அவங்க ஃபோன் பண்ணது கிடையாது. அப்போனா பேசணும்னா கூட ஒரு 10 மணி இல்லை ஒரு 8 9 மணி அந்த மாதிரி தான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கோம். இது வந்து ஃபோன் டாக் ஸ்டார்ட் பண்ணதே பார்த்தீங்கன்னா அந்த 12 மணிக்கு மேலே தான் அவங்க எனக்கு கால் பண்ணாங்க. அவங்க என்கிட்ட கேட்கறது எதுக்காக கால் பண்ணாங்கன்னா, mantralayத்திற்கு ஆராதனைக்கு போகிற சம்பந்தமா என்கிட்ட பேசுறதுக்காக கால் பண்ணாங்க. ஆனால் ஏதேதோ பேசி நேரங்கள் கடந்து காலையில் ஒரு 3 மணி வாக்கிலே நான் இந்த தகவலை சொல்றேன். ஒரு பிருந்தாவன், ஒரு ராகவேந்திர சுவாமிகளுடைய சிலாரூபம் ஒரு இடத்தில் இருக்கிறது, அதை பற்றி ஒரு பதிவு போட போறேன் அப்படின்ற தகவல்லாம் சொல்லி அந்த பதிவெல்லாம் பாருங்க, அதெல்லாம் உள்ள இருக்கு, நான் லிங்க்ல தரேன். அதன் பிறகு அவர் வந்து அந்த gururajar அந்த இடத்திலிருந்து சென்னையிலிருந்து அங்கிருந்து நேராக இடம் பெயர்ந்து தணிகைவேல் அவர்கள் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டிற்கு அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டார். ஏன் வந்தாரு, எதுக்கு வந்தார் தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒரு பதிவுல போட்டிருக்கோம் அந்த பதிவுலயே. இப்போ அவர் அங்கே உட்கார்ந்ததோடு மட்டும் இல்லாம நேற்றுக்கு அவரை வீடியோ எடுக்கும்போது அவர் வந்து ஒரு தகவலை சொல்றார். தணிகைவேல் சார், நான் வந்து யாகம்லாம் பண்றேன், கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடங்களுக்கு மேலாக இந்த இடத்துல யாகம் பண்ணியிருக்கேன். இந்த யாக குண்டம், இந்த யாக குண்டத்தின் மீது குருராஜரை நான் அமர்த்தி விட்டேன். எனக்கு தெரிந்து mantralayத்தில் அந்த பிரகலாதன் யாகம் நடத்திய அந்த இடத்தில் gururajar அமர்ந்திருக்கிறார். அதே போன்று இந்த இடத்தில் நீண்ட காலம் நீண்ட வருடங்கள் யாகம் பண்ண இந்த யாக குண்டத்தின் மீது அதனை பீடமாக ஏற்று gururajar இங்கு அமர்ந்திருக்கிறார் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சொந்த கதைகள் அனைத்தையும் நம்முடைய யூடியூப் சேனலில் நம்முடைய குருராஜருடைய பக்தர்களிடம் பகிர்ந்து கொண்டார்.
இப்போ பாருங்க, ஒரு மண் சேராக இருக்கும் பொழுதுதான் அந்த இடத்தில் செந்தாமரை வந்து மலரும். மினரல் வாட்டர்ல மலருமா அது செந்தாமரை? அந்த மண்ணுடைய தன்மை மாறிவிட்டால் நிச்சயமாக அந்த இடத்தில் அந்த மலர் மலர வாய்ப்பே கிடைக்காது. ஒரு சூழ்நிலை, ஒரு சாதகம், இதெல்லாம் ஒரு அமைப்பாக இருக்கும் பொழுதுதான் அந்த இடத்தில் ஒரு ஆச்சரியத்தக்க நிகழ்வு ஒன்று அரங்கேறும். அதற்கு உதாரணம் திரு தணிகைவேல் அவர்களுடைய இந்த தற்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள். இந்த சூழ்நிலைலாம் இருக்கும் பொழுதுதான் rayaru வந்து நானே இருக்கிறேன், நானே உன் வீட்டுக்கு வரேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே சுற்றி இருப்பவர்களை கருவிகளாக மாற்றி திரு தணிகைவேல் அவருடைய இல்லத்தில் வந்து ஒரு இடத்தில் அமர்ந்து விட்டார். யாக குண்டத்தின் மீது அமர்ந்து விட்டார். இதெல்லாம் எடுத்துட்டோம். இதெல்லாம் ரொம்ப நாளாவே ட்ரை பண்ணோம். அவரை நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, என்ன நீங்க வந்து rayaru என்னெல்லாம் மகிமை பண்ணியிருக்கார் பக்தர்களுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அவருடைய அந்த மகத்துவம் எந்த மாதிரி இருக்குன்னு பக்தர்களுக்கு போய் சேரணும், அதெல்லாம் நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே அவர் வந்த போதே சொன்னேன், நீங்க பேசுங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்பு கூட சொல்லி கொண்டிருந்தோம். ஆனா அது இப்பதான் அதற்கு உண்டான நேரங்களும் காலங்களும் வாய்த்தது. நான் அவர்கிட்ட ஒன்று கேட்டேங்க. என்ன கேட்டேன், சார் நீங்க rayaru வந்துட்டாரு, இங்கே உட்கார்ந்துட்டாரு, நிறைய பக்தர்கள் வந்து நம்முடைய யூடியூப் சேனல்ல இருக்காங்க, தொடர்ந்து அவங்க கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய தகவல், அதாவது அந்த உடல் உபாதைகளை பற்றி நிறையா போடுறாங்க. எங்களுக்கு உடல் நலம் சரியில்லை, இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, குடும்ப சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கு, வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி வெவ்வேறு விதமான கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும், பிள்ளை பெற வேண்டும், அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய கோரிக்கைகளை வலியுறுத்தி அவருடைய பதிவுகள் போடுறாங்க. நம்ம தொடர்ந்து வந்து gururajarஇடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருங்க, அதற்கு உண்டான நேர காலம் வரும்போது நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிற தகவலை வந்து தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறோம். rayaru உங்களுடைய இடத்தில் அவராக விருப்பப்பட்டு இந்த இடத்தில் வந்து அமர்ந்தார். அதுவும் உங்களை ஒரு தயார் நிலைப்படுத்தி எல்லா இடத்துலையும் உங்களுக்கு நல்ல ட்ரைனிங்கை கொடுத்து எல்லா இடத்துலையும் நீங்க அதற்கு உண்டான ஒரு மிகச்சிறந்த அதற்குண்டான எலிஜிபிலிட்டியை பெற்றுக்கொண்டு அந்த யாகங்கள் செய்து அந்த யாக குண்டத்தின் மீது இன்று இந்த இடத்தில் வந்து அமர்ந்து விட்டார். அதோடு மட்டும் இல்லாம நீங்க பேசும் பொழுது தம்முடைய உத்தரவை அவருடைய சிரசின் மீது இருந்த அந்த துளசி தளம் அதை கீழே விழ வைத்து உங்களை வந்து ஆச்சரியத்திற்குள்ளாக்கினார்.
கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கொடுத்தாங்க. கோயிலை எப்படி வணங்கணும், சிவபெருமானை எப்படி வணங்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
நான் இங்கு இருக்கிறேன் இருக்கிறேன் என்று இரண்டு முறை அந்த இடத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்தினார்.
ப்ளஸ் 1 இது டிப்ளமோவும் வேலூரில் பண்ணேன்.
அவ்வளவு மகிமை வாய்ந்த புனித வாய்ந்த இடமாக இந்த இடம் இன்று காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது.
இத்தனை வருஷமும் நான் அவரை இதே மாதிரி பார்த்துக்கின்னு
எத்தனையோ பக்தர்களுங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பக்தர்களுக்கு ஒரு விடிவு காலம் வர வேண்டும். அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தெரிந்தவர்கள், அந்த மாதிரி எவ்வளோ பேர் தொடர்ந்து அவருடைய பதிவுகளை சொல்றாங்க. அவர்களுடைய உடல் நலனுக்காக, அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக, அவர்களுடைய பிரச்சனைகளின் தீர்வுக்காக நீங்க ஒரு ஒரு அவர்கிட்ட ஒரு யாகம் ஒன்று பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன்.
அவர் முதல்ல வந்து, சார் நான் இப்போ பண்ணல, அது மேலே தான் யாக குண்டத்தின் மீது தான் குருராஜரை அமர்த்தி விட்டேன் அப்படின்னு சொன்னார். இல்லை, நீங்கள் மறுபடியும் பண்ணணும். உங்களால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அருளையும் ஆசிகளையும் உங்கள் மூலமாக அந்த பிரார்த்தனைகளை பக்தர்களிடமிருந்து பெற்று குருராஜரிடம் நீங்கள் சமர்ப்பிக்கணும், நிச்சயமா பண்ணுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது மறுநாள் அவர் எனக்கு தொலைபேசியில் மறுபடியும் தொடர்பு கொண்டார். சார் நான் நிச்சயம் பண்ணுறேன் சார் கண்டிப்பாக அப்படின்னாரு. சரி, என்ன பண்ண போறீங்க, எப்படி பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, சர்வ நிவர்த்தி யாகம் அப்படின்ற தலைப்புல ஸ்ரீ ராகவேந்திர லக்ஷ்மி நரசிம்ம பூஜா யாகம் மாதிரி நான் பண்றேன் சார் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். இதை வந்து சுவாதி நட்சத்திரம் அன்று அடுத்த மாதம் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி நான் பண்றேன் இங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதற்கு ஒன்றும் இல்லை, என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய பார்க்கக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் நீங்க என்ன பண்ணணும்னா, அவருடைய தொலைபேசி நம்பர் நம்ம கீழே போடுறோம், இப்போ பேசும்போது உங்களுக்கு கீழே இருக்கும். இந்த தொலைபேசி நம்பர்ல உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசி, இந்த தகவலை, எந்த ஊர்ல இருக்கீங்க அந்த தகவலை வந்து வாட்ஸ்அப் செய்தி மூலமாக அவர்களுக்கு அனுப்பினால் மட்டும் போதுமானது. அவர் என்ன பண்ணுவாருன்னா, முழுவதுமாக வரக்கூடிய அந்த எல்லா தகவல்களையும் ஒன்று திரட்டி அதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் பண்ணிட்டு அதை வந்து அன்று நடக்கக்கூடிய அந்த யாகத்தில் குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் வைத்து அதற்குண்டான பூஜைகளை அவர் செய்வார். அந்த இடத்துல பண்ண போறார். இது ஒரு மிகப்பெரிய, இது கூட வந்து ஒரு இரவு ஒரு 3 மணிக்கு தான் பேசணும். நேற்றைய முந்தின நாள் அந்த 3 மணிக்கு அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, சரிங்க முதல் யாகம் நீங்க பண்ணணும், சரி நான் என்ன பண்ற, rayaru என்ன பண்றான்னு பார்க்கலாம். ஏன்னு கேட்டா அனைத்துக்குமான உத்தரவு அவர் தாங்க தரணும். என்னதான் நாம இதை சொல்றோம் அதை செய்யறோம் அப்படின்னு சொன்னா கூட ஒரு காரண காரியங்கள் சொல்லும் பொழுதும் அதை வந்து இப்படி வரணும், நாம வந்து ஒரு திட்டமிடும் பொழுதும் அந்த சொல்லையும் அந்த திட்டத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய வல்லமையும் அருளும் அவரிடமிருந்து பெற்றால்தான் அது முடியும். அதுதான் நாம் இந்த சரணாகதி பக்தி சரணாகதி பக்தின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு வரோம். இப்போ கூட ஏதோ ஒரு ப்ரப்போசல், ஏதோ ஒரு புஷிங், ஏதோ ஒரு இடத்திற்காக இது இப்படி நடத்தப்பட வேண்டும், அப்படி செய்யணும் அப்படின்னுட்டு ஒவ்வொன்றையும் சமிக்கைகளாக அந்தந்த இடத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதன் பிரகாரம் இதை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். நான் என்ன பண்ணேன், இவர்கிட்ட கேட்டேன், ஏன் அந்த யாகம் எப்படிங்க பண்ணுவீங்க, என்ன செய்யலாம், எந்த மாதிரி பண்ண போறீங்கன்னா, பண்ணலாம் சார், இந்த மாதிரி தான் பண்ணணும்னு திட்டமிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது, சரி ஓகே, நான் அதுக்கு என்னால் முடிந்த உதவிகள் என்ன பண்றது நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள், அதாவது நேற்று காலையில, இதெல்லாம் வந்து திட்டமிட்டா கூட இந்த மாதிரி பண்ண முடியாது. நேற்று காலையில எனக்கு ஒரு நம்ம யூடியூப் தொடர்ந்து ஒரு நண்பர் யூடியூப் நம்முடைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பாரு, அவருடைய கருத்துக்கள் சொல்வார். mantralayathuக்கு வந்திருக்காரு, குருராஜருடைய ஒரு அத்தியந்த பக்தர் திரு விஜய் அவர்கள். இவர் வந்து திருவண்ணாமலைக்கு பக்கத்துல வடமாதிமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கார். அன்னைக்கு காலையில், நேற்று காலையில் எழுந்த உடனே எனக்கு அவருடைய ஞாபகம் தான் வந்தது. சரி, அவர் வந்து அவர் ஊர் பக்கத்திலே இருக்காரு, திருவண்ணாமலையில தானே, திருவண்ணாமலை கிட்ட தானே இருக்காரு. சரி, அவருக்கு உண்டான உதவிகள் அவரால் செய்ய முடியும் அவரால் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் காலையில ஃபோன் பண்றேங்க. ஃபோன் பண்ண ஃபோன் வந்து ரிங் போயிட்டே இருக்கு, ஃபோன் அட்டன் பண்ணல.
சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு எப்பாவது ஃபோன் பண்ணோம்னா உடனே எடுத்து பேசிடுவார். ஃபோன் பண்ணுற போயிட்டு இருக்கு, ஆனால் ரிங் எடுக்கல. சரி நானும் விட்டுட்டேன். சரி அவர் வெளியில் ஏதோ வேலையாக இருக்கார் போல் தெரிஞ்சு வெளியில் வந்த பிறகு அகைன் நமக்கு கால் பண்ணுவார்னு விட்டுட்டேன். ஒரு 10 நிமிடங்கள் பொறுத்து உடனடியாக என்னோட தொடர்புக்கு வந்தார். அவர் தொடர்புக்கு வந்தார். சார் சொல்லுங்க சார் அப்படின்னாரு. ரொம்ப ஒரு அன்பிற்குரிய நபர் திரு விஜய் அவர்கள். ரொம்ப பக்தி அவருக்கு gururajar மேலே. சொன்னவொடனே சொல்லுங்க சார் போது, விஜய் சார் எங்கே இருக்கிறீங்க, ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட பேசலான்றேன் அப்படின்னு சொன்னேன் நான். அவர் உடனே, சார் நான் இப்போ தான் சார் நேற்று அந்த வீடியோ பார்த்துட்டு நான் எங்கள் ஊர்லேருந்து நேராக வந்து திரு தணிகவேல் சார் அவர்களை தேடிட்டு அவர் ஊர் அம்மாபாளையத்துக்கு நான் வந்தேன் சார். வந்துட்டு அவர்கிட்ட பேசிட்டு இப்போ தான் வெளியில் வரேன். நான் அவர்கிட்ட பேசும்போது gururajar முன்னால் உட்கார்ந்துருந்தோம். அப்போ இந்த ஃபோன் வந்து சைலண்ட்ல இருந்தது சார், அப்போ நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. பாருங்க, நான் அவருக்கு அந்த தகவலை சொல்றதுக்காக ஃபோன் பண்ணுறேன். அவர் அந்த இடத்துக்கு இப்போதான் தணிகவேல் அவர்களே பார்க்கிறார். அவர் அந்த பக்கத்து ஊரில் அந்த கிட்ட இருந்தா கூட. அப்போ நான் சொல்கிறேன் அவர்கிட்ட, விஜய் சார் இந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு யாகம் பண்ண போகிறாங்க, அவர்களுக்கு உண்டான உதவிகள் செய்து அவரோடு இருந்த அந்த 22ஆம் தேதி அடுத்த மாதம் சுவாதி நட்சத்திரம் அன்று நடைபெறக்கூடிய அந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு gururajar வழியாக sri raghavendra லட்சுமி நரசிம்ம யாகத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு நீங்கள் அவரோட இருந்து உதவி பண்ணணும் சார், துணை புரியணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். சார் இது எவ்வளோ பெரிய பாக்கியம் சார், இது கண்டிப்பாக நான் இருக்கேன் சார், நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கு, நான் இங்கிருந்து அவருக்கு என்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்துட்டு அந்த பிரார்த்தனை அந்த யாகத்தை வெற்றிகரமாக பண்ணுறோம் சார். இது வந்து குருராஜருடைய அருளும் அனுகிரகமும் இருந்தால்தான் சார் இந்த வாய்ப்பு வந்து இந்த மாதிரி போன்னு நீங்கள் எனக்கு சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலை அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப உருக்கமாக பேசிட்டு இருந்தார் கொஞ்ச நேரம். அது ஒரு மிகப்பெரிய இதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி நம்முடைய தளத்தில் நிறைய அன்பு நெஞ்சங்கள் நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க, உடல் உபாதைகள் பற்றி பேசிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரணும் அப்படின்றதுக்காக ஒரு பிரார்த்தனையை விட ஒரு சற்று கூடுதலாக ஏதாவது ஒரு விதத்தில் குருராஜருக்கு நம்முடைய பிரார்த்தனை சமர்ப்பணம் செய்வதற்கு உகந்த ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவர் மூலமாக அந்த யாகத்தை செய்து அதை அவருடைய பொற்பாத கமலங்களுக்கு சமர்ப்பணம் செய்யும் போது அந்த யாகம் லட்சுமி நரசிம்மருக்கு கொடுக்கப்பட்டு அவை நிறைவேற்றப்படும் இவருடைய கோரிக்கைகள். இதை பற்றி ஒரு காணொலி இருக்கிறது, அந்த காணொலி பாருங்க.
இறந்த குழந்தையை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ராகவேந்திரர் அந்த சக்தியை எங்கிருந்து பெற்றார்? How he has obtained such a miracle power? இதை நீங்கள் தெரிந்து கொண்டு விட்டீர்களேயானால் ஒவ்வொருவரும் ராகவேந்திரனுடைய படத்தை உங்கள் இல்லங்களிலே வைத்து பூஜிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். அதனுடைய ரகசியம் என்ன தெரியும்? கிருத்தயுகம், அதிலே நரசிம்மராக வருகிறார் பகவான். ஹிரண்யகசிபுவை சங்கரித்து விட்டு கோரமான காட்சி, பக்கத்தில் லட்சுமி தேவி கூட நெருங்க முடியாது. அந்த சமயத்தில் நாரதர் பிரகலாதரை அழைத்து, பிரகலாதா, நரசிம்மர் சாந்தமடையணும், அதனால தயவு செய்து நீ நரசிம்ம ஸ்துதி பாடுனர். உடனே பிரகலாதன் நரசிம்ம ஸ்துதி பாடினார். உடனே நரசிம்மர் சாந்தமடைந்தார். பிரகலாதா, உனக்கு என்ன வரம் வேணும்? எனக்கு ஒரு வரமும் வேணாம், உன்னை சேவிப்பதெல்லாம் எனக்கு இல்லை.
நீ கேட்காத இரண்டு வரத்தை நான் கொடுக்கிறேன். யாரெல்லாம் கோரிக்கைகளை என் பாதக்கமலங்களிலே சமர்ப்பித்து பிரதட்சணை செய்து நமஸ்காரம் செய்து என்னை வழிபடுகிறார்களோ அவர்கள் இனிமேல் அந்த கோரிக்கைகளை உன் பாதத்திலே சமர்ப்பித்து அவர்கள் வழிபடுவார்களே. ஆனால் உன் ஹிருதய கமலத்திலே வீற்றிருந்து அந்த கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுகிறேன். என்னை தொழுதேத்தி வாழும் உலகெல்லாம் உன்னை தொழுதேத்தி வாழும். இப்ப யார் ராகவேந்திரர்? நான் ஏற்கனவே சொன்னேன், ஹீஸ் இன்கார்னேஷன்ஸ் ஆஃப் பிரகலாதன். இப்ப அவர் நினைக்கிறார், உனக்கு பூஜை எனக்கு பிட்சை. ஆனா இந்த வீட்டில் ஒரு குழந்தை மாம்பழ ரசத்தில் விழுந்து இறந்து போச்சு. இது அசூயை அல்லவா? இரண்டாவது வரம் கொடுத்தியே, அதை வச்சு கேட்கிறேன். உன் சன்னிதானத்தில் ஏதாவது அசூயை விரும்பத்தகாத நிகழ்ச்சி ஏற்பட்டு விட்டால் என்னை நினை, அந்த விரும்பத்தகாத நிகழ்ச்சியை போக்குகிறேன் என்று அன்று கூறினாயே, இது விரும்பத்தகாத நிகழ்ச்சி அல்லவா? உனக்கு நடக்கக்கூடிய பூஜை இந்த வீட்டிலே ஒரு குழந்தை இறந்தது விரும்பத்தகாதது அல்லவா என்று அந்த சங்கு தீர்த்தத்தை குழந்தையின் மீது புரோட்சித்த போது அன்று வரம் கொடுத்தாரே நரசிம்மர், அவர் வந்து அந்த குழந்தையை காப்பாற்றுகிறார் என்றால் ராகவேந்திரன் நினைக்க அது செயலாக்கப்படுகிறது பகவான் லட்சுமி நரசிம்மராலே.
பார்த்தீங்களா, திரு சேதுராமன் ஐயா அவர்களுடைய அந்த சிம்ம குரல் எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு சங்கதியை தகவலை உங்களோட இப்போ நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் இப்போ இல்லை, இந்த காணொலியில் நம்மளுடைய யூடியூப் சேனலில் இருக்குது, தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன பிரச்சனை, எதற்காக அந்த பிரச்சனையை குறிப்பிட்டு விட்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர், உங்களுடைய ராசி, நட்சத்திரம், இந்த மாதிரி தகவல்களை கீழே குறிப்பிட்டு இருக்கக்கூடிய அந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக தகவல்களை அனுப்பிடுங்க. யாருக்கு எந்த உபாதைகள் இருந்தாலும் அதனை நீங்கள் குறிப்பிட்டு விடலாம். அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த டெஸ்க் இந்த இதிலே மெசேஜ் பண்ணுங்க, இந்த வீடியோவிலே மெசேஜ் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த ஃபோன் நம்பர் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஃபோன் நம்பர் வந்து திரு தணிகவேல் சார் அவருடைய ஃபோன் நம்பர், அவருக்கே கூட நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். எதற்காக வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தகவல்கள் அதில் வரும்போது தான் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதை சுவாமியுடைய பாதங்களில் வைத்து அந்த பூஜைகளானது, அந்த யாகங்களானது அன்று நடைபெறும். பார்க்கலாம். gururajarுடைய அருள் அனுகிரகம் இதை தொடர்ந்து அவருக்கு அந்த ஒவ்வொரு மாதமும் அந்த சுவாதி நட்சத்திரத்தன்று நடைபெறணும் அப்படிங்கிற அருளும் ஆசிகளும் அவரிடமிருந்து கிடைக்கப்பெற்றால் இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்ததாக தொடர்ந்து அவருடைய வழிகாட்டுதல் படி திரு தணிகவேல் சார் அவர்கள் தம்முடைய பகவத் சேவை, பகவான் சேவை, குரு சேவை ஆற்றுவார் என்று உங்களோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
இதுவரை இல்லையெனில் இனி நடக்கும்.